தந்தி தொலைக்காட்சி நடத்திய மக்கள் மன்றம் நிகழ்ச்சி போர்க்களமாக மாறி இருக்கிறது. சங்கி கூட்டத்தை ஓட ஓட விரட்டி வெளு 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 வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காங்க சிறுத்தைகள். அங்க ஒரு பெரும் கலவரமே நடந்திருக்கிறது. எதை பற்றி, ஏன், என்ன தலைப்பு, எதை சொன்னதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனை, சேரு கீரெல்லாம் தூக்கி அட்டி பீச்சு எரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரும் போராட்டத்திற்கு பிறகு நீண்ட நேரம் எடுத்து அதை அவர்களை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்து சமாதானப்படுத்தி பலத்த பாதுகாப்போடு மீண்டும் அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தந்தி தொலைக்காட்சியை சேர்ந்த சகோதரர்கள், ஊடகவியலாளர்கள், அங்கே இருந்து பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள் உட்பட ஒரு நிர்பந்தத்துக்கு, அவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிக்கு அவங்கள வந்து தள்ளி இருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன நடந்தது அங்கே அப்படிங்கிறதான் நாம வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் ஜுரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஓராண்டில் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு தேர்தல் வர இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டினுடைய முன்னணி ஊடகங்கள், குறிப்பாக செய்தி ஊடகங்கள் தினசரி விவாத நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிறார்கள். அதை தாண்டி மக்களோடு நேரடியாக களத்தில் நின்று விவாதங்களை ஒருங்கிணைப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் அது நடக்கும், மக்கள் இருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து பல நேரங்கள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்திருக்கக்கூடிய அந்த உரையாளர்கள் பேசுவதை கேட்டு கீழே இருக்கிறவங்க எந்த தரப்பா இருந்தாலும் சரி, அது இவங்க பேசுறதை கேட்டு அந்த தரப்பு அல்லது அவங்க பேசுறதை கேட்டு இந்த தரப்பு என்ன பண்ணும் அப்படின்னா கடும் கோபம் கொள்ளும். கோபம் கொண்டு வந்து கத்துவாங்க, இது பண்ணுவாங்க, சில இடத்துல வந்து பிரச்சனை ஆகும். இது மாதிரி ஏற்கனவே நிறைய நடந்திருக்கு, பார்த்திருப்பீங்க. அதன் பிறகு சில தொலைக்காட்சிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஒரு பெரிய தலைவலியா இருக்குது, அதனால நம்ம என்ன செய்ய வேண்டாம், இதை வந்து கொஞ்சம் வந்து இந்த வெளியில போய் மக்களோடு செய்யறதை வந்து குறைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு சில தொலைக்காட்சிகள்ல அது வந்து அந்த ஷோ வந்து ஃப்ரீக்வெண்டா பண்றதை நிறுத்தக்கூடிய சூழலுக்கு இந்த ஜனநாயகபூர்வமற்ற ஒரு சிலருடைய அணுகுமுறை தள்ளி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஜனநாயகபூர்வமா எல்லாருடைய மாற்று கருத்தையும் கேட்கறதுக்கு தானே அந்த ஸ்பேஸ். பட் கீழே இருந்து அப்படி பண்ண மாட்டாங்க, எதையா கத்திடுவாங்க. தந்தி தொலைக்காட்சியிலும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்ப திருப்பி மக்கள் மன்றம் ஸ்டார்ட் ஆச்சு. நான் கூட இரண்டாவது மக்கள் மன்றத்துக்கு நான் போயிருந்தேன். அது நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இரண்டாவது மக்கள் மன்றத்துக்கு நானும் போயிருந்தேன். அப்ப அவங்க ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டா தெளிவா சொல்றாங்க, கத்தாதீங்க, சண்டை போடாதீங்க, நீங்க வந்து சண்டை போடுவதோ கத்துவதோ கூச்சலிடுவதோ வந்து என்ன செய்ய போகிறது இல்ல, தொலைக்காட்சியில வந்து ஒளிபரப்பாகாது, உங்க எனர்ஜி வேஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் நெறியாளர்கள் சொல்லிவிடுகிறார்கள். பாதுகாப்போடு முறையாக எல்லாம் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ரொம்ப ஒரு ஒழுங்காகத்தான் அதை வந்து அவங்க நடத்த விரும்புறாங்க, திட்டமிடுறாங்க. ஆயினும் இங்க இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. கீழே இருந்து எங்க இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நேத்து நடந்த சம்பவம் பெரும் கலவரம் வெடிச்சிருக்கு நேத்து. சரியா? தோழர் வன்னியரசு விசிகாவின் சார்பில் பேசுகின்ற பொழுதுதான் இந்த பிரச்சனை வெடிச்சிருக்குது. வன்னியரசு பேசுகின்ற பொழுது கீழே இருந்து வலதுசாரிகள், பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். அதுக்கப்புறம் தான் அந்த சண்டை வந்திருக்கு. அது ஏன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ கூட நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப இந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் கலந்து கொண்ட மக்கள் மன்றத்திலும் கூட அந்த மாதிரி தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம உள்ள போறோம் இல்லையா, முதல்லயே வந்து ஆடியன்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. உள்ள போகும்போதே இப்போ திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் அங்க இருப்பாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் இருப்பாங்க, அல்லது வந்து இடதுசாரி தரப்பிலிருந்து யாரையும் பேச வந்திருந்தால் இடதுசாரி தோழர்கள் இருப்பாங்க, பாஜக ஆதரவாளர்களும் வந்திருப்பாங்க. எல்லாரும் கலந்து இருக்கக்கூடிய இடம் தானே. ஆனா எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. பாஜக காரன் சும்மா இருக்க மாட்டான். அந்த வந்திருக்கக்கூடிய சங்கி கூட்டம் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருந்து நாங்க உள்ள போன உடனே, நான் கலந்துகிட்ட ஷோலே பார்த்தேன், உள்ள போன உடனே பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஒருத்தர் முழக்கம் போடுறாரு. உடனே நம்ம தோழர்கள் பதிலுக்கு இங்கே இருந்து தந்தை பெரியார் வாழ்க, ஜெய் பீம், அண்ணல் அம்பேத்கர் வாழ்க அப்படின்னு இங்க இருந்து முழக்கம் போட ஆரம்பிச்சோம்னா டென்ஷன், ஒரு பதட்டம் வருது. அப்புறம் அவன் இன்னும் கொஞ்சம் வேகமா சத்தம் போடுறான். நம்ம இங்க இருந்து நம்ம தோழர்கள் வேகமாக முழக்கமிட அதுவே வந்து அப்பா சரிப்பா எல்லாரும் அமைதியா இருங்கன்னு. அப்ப நான் என்ன சொல்றேன், அங்க வந்து உன் கட்சி கூட்டமா பாரத் மாதா கி ஜெய் எதுக்கு அங்க இல்லையா? அங்க வந்துட்டு பாரத் மாதா கின்னா நீ 4 பேர் வந்துட்டு பாரத் மாதா கி ஜெய் சொன்னேன்னா 40 பேர் வந்திருக்காங்க. அவன் என்ன பண்ணுவான்? தமிழ்நாட்டுல உங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன? அப்ப எல்லாரும் சேர்ந்து இதே மாதிரி உங்களுக்கு எதிராக முழக்கம் போட கோஷம் போட ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஆனா அமைதியா இருக்கணும். இப்போ அவங்க தரப்புல பாஜக தரப்புக்கு பேசுவதற்கு அறிவார்ந்த ஆளுமைகள் என்று அவர்கள் தரப்பிலிருந்து என்ன செய்றாங்க, வர்றாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ கொடுங்க, அவங்க பேச போறாங்க. அது கிடையாது, கீழே இருந்து கத்துறது. அப்ப நம்ம ஆட்கள் திருப்பி கத்துறாங்க, சண்டை வந்தது. இது வழக்கமா நடக்கும். ஆனா ரொம்ப கவனமாக எல்லா தொலைக்காட்சிகளுமே மிகுந்த கவனத்தோடு கண்ணியத்தோடு இந்த நிகழ்வை நடத்தணும் அப்படின்னு விரும்புறாங்க. தந்தி தொலைக்காட்சி அப்படித்தான். இப்ப என்ன ஆயிடுச்சு, சகோதரி அசோக வர்ஷினி அவர்கள் நெறியாள்கை செய்யக்கூடிய மக்கள் மன்றம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே களத்துக்கு வந்துருச்சு. ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக வந்துடுச்சு. என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை தேடி பிரச்சாரத்துக்கே போயிட்டாரு. இவர் பாமக அன்புமணி அவர்கள் நடைப்பயணம் போறாரு. இப்ப எல்லாருமே கிட்டத்தட்ட வந்துட்டாங்க இல்லையா? அப்ப இதை வச்சு 2026 தேர்தல் பிரச்சாரத்துல மக்களை ஈர்ப்பது போல் பிரச்சாரம் செய்வது யார் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு 6 பேனலிஸ்ட கூப்பிடுறாங்க. திமுக சார்பில், திமுக அணியின் சார்பில், திமுகவின் சார்பில் ஐயா சபாபதி மோகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அதன் துணை பொதுச் செயலாளர் தோழர் திரு வன்னியரசு, இருவரும் இந்த பக்கம். அதே மாதிரி அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில சகோதரர் எஸ்.ஜி. சூர்யா, அஇஅதிமுகவின் சார்பில் சகோதரர் கல்யாண சுந்தரம். சோ 2 பேரும் அந்த பக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு இடும்பவனம் கார்த்தி, தவெகவின் சார்பில் திரு ஐயோ அந்த தம்பி பேர் மறந்துட்டேன், மணி இல்ல இருங்க, ஓகே, அந்த தவெக சார்பில் ஒரு தம்பி வந்தார். சீரியஸா அந்த தம்பி பேர் மறந்துச்சு உண்மையிலே, இருங்க நான் பார்த்து கூட சொல்லிடுறேன். தவெகவின் சார்பில் திரு ரமேஷ், தம்பி ரமேஷ். இப்ப இவ்வளவு பேரும் இதுல கலந்துக்கிட்டாங்க. இப்ப இதுதான் அங்க வாதம். யார் வந்து பிரச்சாரத்தை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்துட்டு போறாங்கிற வாதம் வருகின்ற பொழுது பாஜகவின் சார்பில் பேசுகிறவங்க பேசுறாங்க, எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. அப்ப விசிகாவின் சார்பில் தோழர் வன்னியரசு பேச வருகிறார். வன்னியரசு பேச வருகின்ற பொழுது வன்னியரசு சொல்கிறார், எவ்வளவு கொடுமையானவர்களாக இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர், அவருடைய ஆட்சி எவ்வளவு கொடுமையான ஆட்சியாக இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்கு மாலேகான் குண்டு வெடிப்பு வழக்கை அவர் கையில் எடுக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், சமீபத்தில் அதில் தொடர்புடைய குற்றம் சாட்ட அத்தனை பேரும் நிரபராதிகள் என்று நீதிமன்றம் விடுவித்தது. யார? அந்த பிரக்யா சிங் தாக்கூர் சாமியார், பெண் சாமியார், அவர் பாஜகவினுடைய எம்பியாக இருந்தவர். அவர் தான் அதுல வந்து பிரதான குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் உள்ளிட்டவர்களை எல்லாம் வந்து நிரபராதிகள் என்று நீதிமன்றம் வெளியிட்டு விட்டது. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றம் வந்து இதுல வந்து அந்த பைக் வந்து பைக்கோட அந்த சேஸ் நம்பர் சரியா தெரியல, வெடிகுண்டு வெடிச்சதுக்கு அப்புறம் பைக்கோட சேஸ் நம்பர் எப்படி தெரியும், சரியா தெரியல. நிறைய அவங்க சொன்ன காரணத்துல அந்த வழக்குக்கு அவங்க வந்து விடுதலை செய்வதற்கு சொன்ன காரணத்தை கேட்டீங்கன்னா அதுல வந்து நிறைய பலருக்கும் மாற்று கருத்து இருக்குன்னு வைங்களேன், அப்படி இருக்கும். ஓகே, இருக்கட்டும். இப்ப வன்னியரசு ஒரு கேள்வி கேட்கிறார், மாலேகான் குண்டு வெடிப்பில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், அந்த வழக்கில் குற்றவாளிகளை விடுதலை செய்கிறது நீதிமன்றம். ஆனால் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பாக, நீதிமன்றம் விடுதலை செய்வதற்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகிறார், ஒரு ஹிந்து பயங்கரவாதியாக இருக்க மாட்டான், இருக்க முடியாதுன்னு பேசுறார். இது எவ்வளவு பெரிய அட்டூழியம். அப்ப தேசப்பிதா மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்த நாதுராம் கோட்சே யாரு? பயங்கரவாதி இல்லையா? கொடூரமான குற்றவாளி இல்லையா? பாகிஸ்தானுக்கு நம்முடைய ராணுவ ரகசியங்களை கசிய விட்டவர்களில் பெருவாரியானவர்கள் ஹிந்துக்கள் தானே. இதுல ஹிந்து இஸ்லாமியன் எங்க வந்தான்? பயங்கரவாதி எந்த மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் பயங்கரவாதி தானே. அவன் ஹிந்துவா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும். ஆனா அமித்ஷா என்ன சொல்றாரு, ஒரு ஹிந்து எப்படிங்க பயங்கரவாதியா இருப்பான்னு கேட்கிறாரு. சாமியாருங்கிற போர்வையில சின்ன பிள்ளையில சீரழிக்கிறவன்லாம் யாரு? எத்தனை இடங்கள்ல வந்து கலவரங்களை தூண்டி விட்ட சாமியார்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இதை சுட்டி காட்டி வன்னியரசு ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி எழுப்புகிறார்? நீங்க வந்து முதல்லயே சொல்லிடுறார் அமித்ஷா, ஹிந்து பயங்கரவாதியா இருக்க முடியாதுங்கிறாரு. அதுதான் தீர்ப்பில் பிரதிபலித்ததா? அதுதான் தீர்ப்பாக வந்திருக்கிறதா அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை, கோபத்தை வெளிப்படுத்துகிறார். கீழே இருந்து தகராறு ஆரம்பிச்சிட்டாங்க, கத்த ஆரம்பிக்கிறாங்க. யாரு? சங்கி கூட்டம். கத்த ஆரம்பிக்கும் போது சிறுத்தைகள் நிறைய பேர் போயிருப்பாங்கல்ல, சிறுத்தைகள் சொல்றாங்க, இப்ப அமைதியா இருங்கப்பா, சொன்னா கேளுங்க, கத்தாதீங்கன்னா அவங்க கேட்கல. அவர் பேசுறாருல, அவர் பேசட்டும்னா அவரை பேசவே விடல, வேற வன்னியரசு பேசவே விடல. ஒரு கட்டத்துல சொல்லி சொல்லி பார்த்து கேட்கலன்னா ஓங்கி இந்த சேது படத்துல ஒண்ணு வைப்பாங்கல்ல, சேது படம் பார்த்துருக்கீங்களா? ஒரு வாத்தியார் பாடம் நடத்திட்டு இருப்பாரு. இவன் இங்க டவுட் கேட்பான் ஸ்டூடெண்ட், ஓங்கி ஒரு மிதி மிதிப்பாரு. யாரு? விக்ரம் சியா அந்த படத்துல மிதிச்ச உடனே கம்முன்னு உட்காந்துருவான். அப்போ வாத்தியார் சொல்லுவாரு, அதான் சொல்றவன் சொன்னாதான் எல்லாரும் கேக்குறீங்க, ஓங்கி அப்படி ஒண்ணு போட்டா தான் எல்லாரும் சும்மா இருக்கிறீங்கிற மாதிரி இங்க இருந்து சிறுத்தைகள் என்ன செஞ்சிருக்காங்க, பாஞ்சிட்டாங்க. ஓங்கி ஒரு அப்பு அப்பியிருக்காங்க. அப்புன உடனே என்னடா அடிச்சுட்டேன் நானே பேச்சு பேச்சா இருக்கும்போது ஏன்டா அடிச்ச அப்படிங்கிற மாதிரி சங்கிகள் அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவனை ஏன்டா சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த அவர் ஒரு படத்துல சொல்லுவாங்களே, நரி ஊருக்குள்ள வந்ததே தப்பு, இத ஊட விட்டுட்டு வருது நாட்டாம வேற பண்ணுதான்னு வச்சு வெளு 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 வெளுன்னு வெளுத்து விட்டாங்க. இப்போ எல்லாம் துண்டக்கான துணியக்கானு ஓட அங்க அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சேர் எல்லாம் தூக்கி வீசி அந்த இடமே ஒரே பெரும் போர்க்களம் போல மாறிவிட்டது. இப்ப அதுக்கப்புறம் பாதுகாவலர்கள், ஏன்னா தந்தி தொலைக்காட்சியில அவங்களுடைய செக்யூரிட்டிஸே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அந்த பாதுகாவலர்கள் எல்லாரும் வந்து அதன் பிறகு மேடையில் இருந்த எல்லா கட்சியை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாரையும் அமைதி காக்கும்படி கோரிக்கை வைத்து எல்லாரையும் ஒரு வழியா இது பண்ணி அங்க சகோதரி அசோக் வர்ஷினி, சகோதரர் ஹரிஹரன் எல்லாரும் மேடையில இருந்து அந்த டீம் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் அமைதிப்படுத்தி அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு இயல்பு நிலை திரும்ப. அதன் பிறகு திருப்பி இருக்கையை போட்டு அந்த மக்கள் மன்றம் நிறைவடைந்திருக்கிறது. ஆனா இது இந்த கலவர காட்சிகள் அங்க டிவில வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அது தந்தி தொலைக்காட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, வெள்ளன்குட்டு, அது பாராட்டத்தக்கதுதான். அவங்க முதலே சொல்லிடுவாங்க, நீங்க என்ன சண்டை போட்டாலும் என்ன வரப்போறது இல்லை, அதாவது கருத்தியலா மேடையில போடுற சண்டைகள் வரும், ஆனா கீழே இருந்து கத்திட்டு இருக்கிறதெல்லாம் வராது அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. பட் இது வந்து அங்கிருந்தவர்கள் செல்போனில் படம் பிடித்து இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பார்க்கலாம். சமூக வலைதளங்களில் இந்த கலவர காட்சிகள் பரவி கொண்டிருக்கிறது, அதை கீழே பாருங்க. இப்ப நமக்கு எழக்கூடிய சில கேள்விகள், ஒரு ஜனநாயக பண்பு வேணுங்க. நீங்க இந்த ஜனநாயக பண்பு ஊடக விவாதங்கள் எவ்வளவு நடந்திருக்கு. இந்த ஜனநாயக பண்பு ஃபர்ஸ்ட் சீரழிச்சது பாஜக தான். நான் எழுதி தரேன், நான் நெறியாளராக இருந்த போதும் இதை உணர்ந்திருக்கிறேன். மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் வருவாங்க, கடுமையா வந்து உரையாடுவாங்க, போகும்போது நட்போடு போவார்கள். எப்ப 2014 பாஜக ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்ததோ, அந்த 2013 லாஸ்ட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நெருக்கடியை. 2014 பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு கடும் நெருக்கடி. நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் பிரச்சனை, சண்டை, பிரச்சனை, அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பது, நீ எப்படி இப்படி கேள்வி கேட்கலாங்கிறது, எதிர்த்தரப்புல இருந்து யாரை கூப்பிடணுங்கிற வரைக்கும் அழுத்தம் வரும். எப்படி காங்கிரஸ்ல இருந்து இவங்களை கூப்பிடுங்களேன், கம்யூனிஸ்ட்ல இருந்து அவங்கள கூப்பிடுங்களேன், இந்த கட்சியில இருந்து இவங்களை கூப்பிடுங்களேன், எப்படி இவங்க. அப்புறம் நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா உடனே என்ன செய்யறது, உங்களுக்கு வந்து பொது வெளியில சமூக வலைதளங்களை உங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டி தீர்க்கிறது. இவ்வளவு அழுத்தங்களை பாஜக எதற்காக வந்து ஊடகங்களுக்கு தர வேண்டும்? நின்று நிதானமாக எல்லாருக்குமான ஸ்பேஸையும் தமிழ்நாட்டு ஊடகங்கள் கொடுக்கின்றன. தமிழ்நாட்டு ஊடகவியலாளர்கள், நெறியாளர்கள் எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அவர் ஒரு மனதுல ஒரு பார்வை இருக்குங்க. ஓட்டு போட போகும்போது யாரோ ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போட போறாங்க, அது அவங்க உரிமை, தப்பு இல்லை. ஆனாலும் எல்லோருமே எல்லோருடைய கருத்துக்கும் மதிப்பளித்து ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அந்த ஸ்பேஸ்ல நீங்க நிறுவுங்க உங்க கருத்தை.
ஆனா அதை விட்டுட்டு இவங்க எப்படி ஆட்கள் தெரியுமா? இப்ப நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், வடநாட்டுல ஒரு டிபேட் ஷோ, இந்த மாதிரி லைக் that நம்ம நீயா நானா மாதிரியான ஒரு ஷோ, இளம் பெண்களும் இளைஞர்களும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஷோ, கெஸ்ட் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு சாமியார் பேசுறான். என்ன சொல்றான், டெய்லி நீங்க கொஞ்சம் சாணி பசுஞ்சாணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வியாதி வராது, உடம்புக்கு நல்லதுன்னு பேசுறான் சாமியார். டெய்லி பசுஞ்சாணியை உருட்டி உருட்டி தின்னுங்கடா உங்களுக்கு நல்லதுடான்னு பேசுறான். அப்ப ஆங்கர் என்ன பண்ணிட்டாரு, நம்மள மாதிரி ஆள் போல இருக்கு, இவன் அப்படி பேசுறான் அப்படின்னு தெரியுஞ்சே கூப்பிட்டு வச்சுட்டு நல்லா சாணியை வந்து உருட்டி நல்லா கேக்கு மாதிரி தட்டுல வச்சு கொண்டு போய் நீட்டிட்டாரு, ஒரு ஸ்பூனையும் வச்சு, இந்தா சாணி சாப்பிட்டா நல்லது நிலை சாப்பிடுறா மவனே, நீ இன்னைக்கு இந்த சாணியை சாப்பிடணும்னு கொண்டு போய் கொடுக்குறாரு. எஸ்கேப் ஆகுறான். என்ன சொல்றான், இல்ல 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 இது என்ன சாணி என்று எனக்கு தெரியல, வாயில ஏதாவது வந்து எனக்கு மவனே சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு என்ன சொல்றான் அந்த ஆளு, அந்த அந்த மாடு வந்து பியூர் நாட்டு மாடா இருக்கணுமா, சரியா? அது வந்து பச்சை புல்லு பசும்புல்லு இப்படி சாப்பிட்டு ஆய் போற மாடா இருக்கணும். அந்த ஆயத்தான் இவன் திம்பான், அந்த சாணியை தான் திம்பான். அவன் சொல்றான், இது செர்சி மாடு போட்ட சாணியா இருந்தா சாப்பிட மாட்டேன் அவன் சொல்றான். அவன் மனுஷனடா நீங்க. இப்படித்தான் ஊடக விவாதங்களை இன்றைக்கு சீரழித்து வைத்திருக்கிறது இந்த சங்கி கூட்டம். அறிவார்ந்த வாதங்கள், தரவுகளோடு கூடிய வாதங்கள், நின்று நிதானித்து தெளிந்து பேசக்கூடிய வாதங்களை எதிர்கொள்வதற்கு சங்கி கூட்டம் தயாரா இல்லை. ஒண்ணு கேள்வி கேட்கிற ஆங்கரை போட்டு அடிக்கிறது, அல்லது எதிர்த்தரப்புல இருந்து வந்திருக்கக்கூடிய பேச்சாளர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவது. இதுதான் இவர்களுக்கு தெரிந்த வழிமுறைகள். அப்ப இது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும்போது, ஒரு கட்டத்தை தாண்டும் போது இங்க இருக்கிறவன் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருப்பான், வச்சு சாத்துவான் நாலு சாத்து. அதான் நேற்று நடந்தது. எனவே ஜனநாயக பூர்வம், ஏன்னா தமிழ் மரபுல மட்டும்தான் வழக்காடு மன்றம், பட்டிமன்றம் போன்ற அந்த பண்புகளே தமிழ்ல தாங்க இருக்குது. எவ்வளவு அருமையான அந்த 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 ஃபார்மேட், எவ்வளவு அழகான ஃபார்மேட். வழக்காடு மன்றங்கள்லாம் இப்போ ஒளிந்து வருகிறது. ஒரு வழக்கு தொடுப்பார், ஒருவர் வந்து வழக்கை மறுப்பார். ராமன் மறைந்திருந்து தாக்கியது சரி அப்படின்னு ஒருத்தர் வழக்கு தொடுப்பார், தவறுன்னு ஒருத்தர் வழக்கு மறுப்பார். அப்படியெல்லாம் இருந்த சமூகம் இன்னைக்கு அரசியல் அந்த மாதிரியான வழக்காடு மன்றங்களையும் பட்டிமன்றங்களையும் நம்ம வந்து பாக்குறோம். ஆனா அதெல்லாம் வந்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்த வேண்டும். ஒற்றை ஆட்சி, ஒரே மதம், ஒரே கருத்து, ஒரே உணவு, ஒரே சாணி, இப்படி போயிட்டு இருக்குது பாஜக. அவர்களால் விவாதங்களை எதிர்கொள்ள முடியவில்லை. இன்னும் ஓராண்டு இருக்கிறது தேர்தலுக்கு. இது இன்னும் தீவிரமடையும். விகரசா வருவாங்க, நான் எழுத்தரேன் பாருங்க, பயங்கரமா வருவாங்க. யாரெல்லாம் ஆழமாக மிகுந்த தெளிவாக பேசுகிறார்களோ அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவார்கள். ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட்டு ஓரணியில் நிற்க வேண்டிய தருணம் இது. எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாகரிகமா உரையாடணும். எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், நான் சொல்றது தொண்டர்கள், இது போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு உறுதுணையா இருக்கணும். சமூக வலைதளங்கள்ல ஜனநாயக ரீதியிலான கருத்துக்களுக்கு, இந்தியா கூட்டணியினுடைய கருத்துக்களுக்கு வலு சேர்ப்பது போல அந்த காணொலிகள், அது not only me, நான் மட்டும் இல்ல, சோசியல் மீடியாவா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், பேசக்கூடிய விவாதங்கள், கருத்துக்களை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போய் பரப்பணும். எல்லோரும் ஒன்றுபட்டு ஓரணியில் நின்று ஜனநாயக விரோத பாசிச மதவாத பாஜகவின் கொட்டத்தை 2026 தேர்தலிலும் அடக்குவோம், தமிழ்நாட்டை காப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.